ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் கூடி திடீரென பணக்காரர்களாக மாறுகிறார்கள். ஆனால் இன்னும் சிலர் எவ்வளவு உழைத்தாலும் முயன்றாலும் அவர்கள் வாழ்க்கையின் இறுதி வரை ஏழையாகவே இருந்துவிடுகிறார்கள். இந்த முரண்பாடுகளுக்கு பல ஆன்மீக காரணங்கள் சொல்லப்பட்டுள்ளன. ஒரு மனிதனிடம் செல்வம் நிலைக்காமல் இருக்க, பெருகாமல் இருக்க சில முக்கியமான தவறுகள் காரணமாக இருக்கலாம். முதன்மையாக தானம் செய்யாத மனப்பான்மை. ஒரு மனிதன் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அதிலிருந்து ஒரு சிறு பங்கையாவது பிறருக்கு தானமாக வழங்கும் மனநிலை இன்றி இருந்தால் அந்த பணம் நம்மிடம் நிலைத்திருக்காது. மோசமான பழக்கங்கள் இருந்தாலும் கூட தானம் செய்பவர்களிடம் செல்வம் சேரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அடுத்து கர்மக்கடன். ஒரு மனிதன் முற்பிறவியில் செய்த பாவங்களும் இப்பிறவியில் செய்த தீச்செயல்களும் கர்மக்கடனாக சேர்ந்து செல்வம் வருவதற்கான தடையாகும். மேலும் பணத்தை மதிக்காத நிலைமை. பணத்தின் மதிப்பை உணராமல் வீண் செலவுகள், அவசியமற்ற விரயங்கள், ஏமாற்றங்கள் மற்றும் பணத்திற்காக பிறரை அவமதித்தல் போன்ற செயல்கள் செல்வத்தை நீக்கிவிடும். அதேபோல் பணத்தின் மீதான எதிர்மறை எண்ணங்கள், பணம் தீமை, பணக்காரர்கள் மோசமானவர்கள், பணம் பெருக கடுமையாகவே உழைக்க வேண்டும் போன்ற நம்பிக்கைகள் ஆழ்மனதில் இருந்தால் செல்வம் நம்மை நெருங்காமல் தடுக்கிறது. இந்த நம்பிக்கைகள் ஆன்மீக ரீதியாக செல்வம் வருவதற்கான ஆற்றலை தடுக்கும். அடுத்ததாக நன்றி உணர்வின் பற்றாக்குறை. நாம் பெறும் உணவு, குடிநீர், வீடு, உடைகள், பணம் போன்றவற்றிற்கு பற்றில்லாமல் நன்றி கூறாமல் இருப்பதும், அழுக்கு, வீண் செலவு, அலட்சியம் போன்றவையும் மகாலட்சுமிக்கு விருப்பமற்றவை என்பதால் செல்வத்தின் மீது தடைகள் ஏற்படுகின்றன. மேலும் மூத்தவர்களை, குருமார்களை, முன்னோர்களை அவமதிப்பது. இவர்களின் ஆசிர்வாதம் இல்லாமல் வாழ்வில் செல்வம் நிலைக்க முடியாது. அவர்களை அவமதித்தால் அவர்கள் சாபம் போல நம்மை தாக்கி வாழ்க்கை முன்னேற்றம் பெறாமல் போகிறது. மேலும் ஜோதிட ரீதியாக சனி மற்றும் வியாழன் கிரகங்களின் அருள் அவசியம். அவர்களிடம் தவறாக நடந்து கொண்டாலும் அவர்களது சக்தி செல்வத்தின் மீது தாக்கம் செலுத்தும். ஆகவே வியாழக்கிழமையிலும் சனிக்கிழமையிலும் குரு மற்றும் சனி வழிபாடு மேற்கொண்டு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சிறு சிறு தானங்கள் மற்றும் தர்மங்களை மேற்கொள்வதன் மூலம் இத்தகைய ஆன்மீக தடைகளை நீக்கி நிச்சயம் செல்வம் பெருகும் வாழ்க்கையை அனுபவிக்கலாம். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணைதானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.